இது பாயிண்ட். india ஒருபோதும் அப்படி நினைக்காது. டீப் ஸ்டேட்டை ஒரே வார்த்தையால் அசிங்கப்படுத்திய அதிபர் யார் தெரியுமா? அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் வரும் இருபதாம் தேதி முதல் பொறுப்பேற்க உள்ள நிலையில் ட்ரம்புக்கு எதிராகவே நாச வேலையில் ஈடுபடும் எதிராளிகள் அவருடைய நண்பரான மோடி ஆட்சி மீது மட்டும் ஏதாவது புரளி கிளப்பிவிட மாட்டாங்களா என்ன என்ற புரிதல் உலக அரசியலை உற்று நோக்கும் நபர்களுக்கு மட்டும் தெளிவா புரிய வருகிறது. சமீபத்தில் அமெரிக்க செய்தி நிறுவனம் ஒன்று india maldives விவகாரம் தொடர்பாக கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி ஒரு செய்தியை இந்தியாவுக்கு எதிராக வெளியிட்டது. அதுல தற்போதைய அதிபர் மொய்சுவை நீக்க இந்தியாவுக்கு ஆதரவானவராக பார்க்கப்படும் இப்ராஹிம் சோலிக்கை மாலத்தீவு அதிபராக்க மோடி ஆட்சி முயற்சித்ததாகவும் அதற்காக எதிர்க்கட்சி தலைவருடன் பேரம் பேசியதாகவும் செய்திகள் வெளியிட்டு டூல்கிட் வேலையை காண்பித்தது. அதுலயும் டெமோக்ராட்டிக் ரெனிவல் இனிஷியேட்டிவ் என்ற ஒரு ஆவணம் கிடைத்ததாகவும் நாற்பது எம்பிக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் குறிப்பிட்டிருக்கு அந்த நிறுவனம். இந்த குற்றச்சாட்டுக்கு இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்திர் ஜெய்ஸ்வால் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அதெல்லாம் தாண்டி இந்த செய்தித்தாளுக்கு இப்படி இந்தியாவுக்கு எதிராக போய் பேசுவதுதான் வேலை, இதெல்லாம் எங்களுக்கு ஜுஜுபி என்பது போல சப்புன்னு கன்னத்தில் அறைந்தார் போல சொல்லிவிட்டார். இவர்தான் இப்படி சொன்னார் என்றால் மாலத்தீவு முன்னாள் அதிபர் முகமது நசீத் மாலத்தீவின் ஜனநாயகத்தை india ஆதரிக்கிறது, அத்தகைய நடவடிக்கையை india எப்பவோ செய்யாது, india எங்களுக்கு ஒருபோதும் நிபந்தனைகளை விதித்ததே இல்லை என கூறி அமெரிக்க deep state ஆட்கள் முகத்தில் கரிய பூசிட்டாரு. மக்கள் இங்க தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். மொய்சு மாலத்தீவு அதிபராக பதவியேற்ற பிறகு சைனாவுக்கு தான் முதல் பயணம். அடுத்து மாலத்தீவுல இருந்து இந்திய வீரர்களை வெளியேற்றியது என செய்தாலும் நேபர்ஹுட் ஃபர்ஸ்ட் என்ற மோடியின் குறிக்கோள் படி அண்டை நாடுகளுக்கு தேவையானதை முதலில் செய்கிறார். மாலத்தீவு அதிபர் மொய்சு இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு வருவது எல்லோருக்கும் தெரிந்தாலும் மாலத்தீவு மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என இன்று வரை india மேற்கொண்டுள்ள ஒப்பந்தம் படி அனைத்தும் செய்து வருகிறது, உதவி செய்தும் வருகிறது. ஆனால் பாருங்க, மாலத்தீவுக்கு சைனாவும் கடன் கொடுக்கல, deep state ஆட்களும் கடன் கொடுக்கல. ஆனா india தான் தற்போது வர மாலத்தீவுக்கு உதவி வருவதால் சமீபத்தில் கூட வேறு வழியே இல்லாம மொய்சு india வந்ததோ, அதன் பிறகு வெளியுறவுத்துறை அமைச்சர் மாலத்தீவு சென்று முக்கிய ஒப்பந்தம் போட்டதும் உலகம் அறியும். எங்கேயோ இருக்கிற அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு பக்கம் இருக்கிற மாலத்தீவு மீது ஏன் அக்கறை வர போகுது? அதுதான் ஸ்ட்ராட்டஜி பாயிண்ட்.